சரி, நம்ம வந்து இன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில் பத்தி பார்க்கலாம். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில். மூலவர் வந்து மாரியம்மன், தல விருட்சம் வந்து வேம்பு, புராண பெயர் வந்து கண்ணபுரம், ஊர் வந்து சமயபுரம், மாவட்டம் வந்து திருச்சி. இங்கு வந்து சித்திரை தேர் திருவிழா ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் முதல் செவ்வாய் அன்று சித்திரை தேரில் பவனி வந்து அம்மன் அருள் பாலிக்கிறார். அன்றைய தினம் மட்டும் ஏழு லட்சம் பக்தர்கள் திரள்வர். பூச்சொரிதல் மாசி கடைசி ஞாயிறு மூன்று லட்சம் பக்தர்கள் திரள்வர். பஞ்ச பிரகாரம் வைகாசி ஒன்றாம் தேதி ஒரு லட்சம் பக்தர்கள் திரள்வர். தைப்பூசம் பதினோரு நாள் திருவிழா, தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு, விஜயதசமி, தீபாவளி, பொங்கல் ஆகிய விசேஷ நாட்களில் அம்மன் தங்க ரதத்தில் வரும்போது ஏராளமான பக்தர்கள் கண்டுகளிப்பர். தினந்தோறும் இக்கோயிலில் பக்தர்கள் கூட்டம் பெருமளவில் இருப்பதோடு வாரத்தில் செவ்வாய் வெள்ளி கிழமையில் பக்தர்கள் வருகை மிக அதிகமாக இருக்கும். தல சிறப்பு. பூச்சொரிதல் ஒவ்வொருவரும் மாசி கடைசி ஞாயிறு அன்று ஸ்ரீ மாரியம்மன் உலக நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறார். இந்த விரத நாட்கள் மொத்தம் இருபத்தி எட்டு. இந்த காலங்களில் அம்மனுக்கு தளிகை நைவேத்தியம் கிடையாது. இந்த விரத நாட்களில் துள்ளு மாவு, திராட்சை, ஆரஞ்சு, இளநீர், பானகம் போன்றவை மட்டும் அம்மனுக்கு நைவேத்தியம் படைக்கிறது. இந்த விரதம் இனிதே நிறைவேற மூலஸ்தான அம்மனுக்கு பூக்கள் அபிஷேகம் செய்வதை பூச்சொரிதல் என்றும் அழைக்கப்படுகிறது. கோயில் காலை ஐந்து மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். பொது தகவல். இக்கோயிலில் விநாயகர், முருகன், நாகக்கன்னி சன்னதியும் உள்ளது. நாகக்கன்னி சன்னதி முன்புள்ள வேப்ப மரத்தின் குழந்தை இல்லாத பெண்கள் தங்கள் கட்டி வரும் சேலையின் முந்தானையை கிழித்து மரத்தில் கட்டி ஒரு கல்லை வைத்து விடுகிறார்கள். இதனால் குழந்தை பேறு ஏற்படும் என்பது நம்பிக்கை. குழந்தை பிறந்ததும் இங்கு வந்து தொட்டிலை அவிழ்த்துவிட்டு அம்பாளுக்கும் பூஜை செய்து திரும்புகின்றனர். பிரார்த்தனை. இத்தலத்து அம்மனிடம் என்ன வேண்டுதல் என்றாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பதாக கூறுகிறார்கள். சமயத்தில் காப்பால் சமயபுரத்தால் என்ற முதுமொழிக்கு ஏற்றபடி பக்தர்களின் வேண்டுதல்களை எங்கிருந்து வேண்டிக் கொண்டாலும் நிறைவேற்றி கொடுக்கிறார். குறிப்பாக அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலத்தில் வேண்டிக் கொண்டு குணமடைவது மிகவும் பிரசித்தி பெற்றது. இத்தலத்திலே குறிப்பிட்ட நாட்கள் தங்கி அங்கு கோயிலில் ஊழியம் செய்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றலாம். உடல் உறுப்புகள் குறைபாடு உள்ளவர்கள், கண் பார்வை குறைவுள்ளவர்கள் இத்தலத்தில் வணங்கி குணமாகின்றனர். வியாபார விருத்தி, விவசாய செழிப்பு ஆகியவற்றுக்காகவும் இத்தலத்துக்கு பெருமளவில் பக்தர்கள் வருகின்றனர். நேர்த்திக்கடன்: மொட்டை அடித்தல், அர்ச்சனை, அபிஷேகம், காது குத்தல், தங்க ரதம் இழுத்தல், அலகு குத்தல், தீச்சட்டி எடுத்தல், அங்க பிரதட்சணம், கரும்பு தொட்டில் பிரார்த்தனை, காணிக்கை, தைப்பூச பதினோரு நாள் திருவிழா, மாவிளக்கு எடுத்தல், நெல் காணிக்கை, ஆடு மாடு கோழி தானியங்கள் செலுத்துதல் இவை தவிர கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கலாம். தலப்பெருமை. பங்குனி கடைசி ஞாயிறு அல்லது சித்திரை முதல் ஞாயிறு அன்று ஆண்டுக்கு ஒரு முறை சமயபுரம் மாரியம்மன் கண்ணனூரில் உள்ள தன் தாய் ஆதி மாரியம்மனை காண வருகிறார். அப்போது ஊர் மக்கள் சமயபுரத்தாளுக்கு சீர் கொடுக்கின்றனர். தாய் வீட்டு சீதனமாக இதை கருதுகின்றனர்.
இவ்வூரிலிருந்து திருமணம் முடித்து சென்ற பெண்களுக்கு தாய் வீட்டிலிருந்து துணிமணிகள் எடுத்து அனுப்பப்படுகின்றன. வசதி இல்லாதவர்கள் கூட ஐம்பது ரூபாயாவது மணி ஆர்டர் செய்து விடுகின்றனர். சிலரை வீட்டுக்கே வரவழைத்து சீர் கொடுக்கின்றனர். பொதுவாக அம்மன் சன்னதிகள் கிழக்கு நோக்கி அமைக்கப்படுவதே வாடிக்கை. ஆனால் கண்ணனூரில் உள்ள தாய் ஆதி மாரியம்மன் சன்னதி தெற்கு நோக்கி உள்ளது. சமயபுரம் மாரியம்மன் திருமேனி சில மூலிகைகளால் ஆக்கப்பட்டது. சமயபுரத்துக்கு அம்மனை பார்த்த நிலையில் தான் தாய் இருப்பதால் இவ்வாறு திசை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது மாரியம்மன் பிறந்த இடமாகவும் கருதப்படுகிறது. விழா காலத்தில் சமயபுரத்தம்மன் இங்கு வரும்போது மகிழ்ச்சியாக இருப்பது போலவும் திரும்பி செல்லும் போது சோகமாக இருப்பது போலவும் மாரியம்மன் சிலையின் வடிவமைப்பு மாறிவிடுவதாக கிராம மக்கள் கூறுகிறார்கள். தாயை பிரிந்து செல்வதால் மகளுக்கு இவ்வாறு முகத்தில் சோகம் கவ்விக்கொள்வதாக நம்பிக்கை. தமிழகத்திலேயே பக்தர்கள் வருகையை அதிகமாக்கவும் அறநிலையத்துறைக்கு அதிகமான வருமானம் பெற்றுத்தரும் சில கோயில்கள் இது. முக்கியமான கோயில் தாலி வரம் வேண்டி தாலி தங்கம் இங்கு மிக அதிக அளவில் உண்டியல் காணிக்கையாக கிடைக்கிறது. இத்தலத்தில் வேண்டிக் கொண்டால் சர்ஜரி இல்லாமல் பல நோய்கள் குணமாகும் அதிசயம் நடைபெற்று வருகிறது. கர்நாடக பக்தர்கள் இங்கு அதிக அளவில் வருகை தருகின்றனர் என்பது சிறப்பம்சம். காரணம், இத்தலத்து மாரியம்மன் சாமுண்டீஸ்வரி சாயலில் இருப்பதால் ஸ்ரீராமன் தகப்பனார் தசரத சக்கரவர்த்தி இத்தலத்தில் அம்மனை வழிபட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. சரி, தல வரலாறு பார்ப்போம். இஸ்லாமியர்கள் படையெடுப்பின் போது சமயபுரம் கோயிலிருந்து உற்சவர் சிலையை வீரர்கள் தூக்கி சென்று விட்டனர். சமயபுரத்திலிருந்து செல்லும் போது ஒரு கால்வாய் குறுக்கிட்டது. அம்பாளை கரையில் வைத்துவிட்டு கால்வாய்க்குள் இறங்கிய வீரர்கள் கை கால் கழுவினர். திரும்பி வந்து பார்த்தபோது அங்கு சிலை இல்லை. எங்கெங்கோ தேடி பார்த்தும் சோர்ந்து விட்டனர். இதன் பிறகு அப்பகுதிக்கு விளையாட சென்ற குழந்தைகள் அந்த சிலையை கண்டனர். சிலைக்கு பூஜை செய்து விளையாடினர். இந்த தகவல் ஊர் மக்களுக்கு தெரிய வந்தது. அங்கிருந்து கோயிலுக்கு எடுத்து வருவதற்காக முயன்ற போது ஒரு பெண்ணுக்கு அருள் வந்து சிலையை மீண்டும் கோயிலுக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்று கூறினார். மக்கள் பூ கட்டி பார்த்தனர். அதிலும் சமயபுரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்றே தெரிந்தது. எனவே ஒரு யானையை வரவழைத்து அந்த யானை எங்கு போய் நிற்கிறதோ அங்கு கொண்டு செல்வோம் என முடிவு செய்யப்பட்டது. யானையும் சிறிது தூரம் நடந்து சென்று ஒரு இடத்தில் படுத்துவிட்டது. அந்த இடத்தில் சிலையை வைத்து பூஜை செய்தனர். இவளே ஆதி மாரியம்மன் எனப்பட்டார். சமயபுரத்தில் இருக்கும் அம்மன் இவளது மகளாக கருதப்படுகிறார். இப்போதும் சமயபுரத்தில் இருந்து திருவிழா காலத்தில் இங்கு மாரியம்மன் தன் தாயை காண வருவதாகவும் ஐதீகம். இதற்காக பல்லக்கில் அம்பாள் கொண்டு வரப்படுகிறார். சிறப்பம்சம் பூச்சொரிதல். ஒவ்வொரு வருடமும் மாசி கடைசி ஞாயிறு அன்று ஸ்ரீ மாரியம்மன் உலக நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறார். இந்த விரத நாட்கள் மொத்தம் இருபத்தி எட்டு. இந்த காலங்களில் அம்மனுக்கு தளிகை நைவேத்தியம் கிடையாது. இந்த விரத நாட்களில் துள்ளு மாவு, திராட்சை, ஆரஞ்சு, இளநீர், பானகம் போன்றவை மட்டும் அம்மனுக்கு நிவேதிக்கப்படுகிறது. இந்த விரதம் இனிதே நிறைவேற மூலஸ்தான அம்மனுக்கு பூக்களால் அபிஷேகம் செய்வதே பூச்சொரிதல் என்று அழைக்கப்படுகிறது. செல்லும் வழி: சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் சமயபுரம் இருப்பதால் நிறைய பஸ் வசதி உள்ளது. திருச்சி மெயின் காடு கேட்டிலிருந்து நகர பேருந்து வசதி நிறைய உண்டு. திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் வழியில் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் கோயில் உள்ளது. அருகில் ஒரு ரயில் நிலையம் திருச்சி. ஆஹ் அடியார்கள் யாராவது இந்த குளத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்க அனுபவத்தை பகிர்ந்துக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐயா.